Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த விளாக் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை போல் எடுத்தது. வெள்ளிக்கிழமை வேலைக்கான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படியே ஒரு சில விஷயம்லாம் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பவும் போல் சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணுறதுக்கு காலையில் ஒரு 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். குளிச்சுட்டு வந்து எப்பவும் செய்கிற மாதிரி தான் வந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 மணிக்கு எந்திரிக்கணும்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 5, 5:15 இல்லைன்னா ஒரு 5:30 மணி இந்த அவசர அவசரமாக அப்போ தான் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். கரண்ட் வந்து போயிடும். அன்றைக்குமே அந்த மாதிரி தான். கரண்ட் ஆஃப் ஆனால் எப்பவுமே உள்ளே ஓடிடுவேன். இன்றைக்கி சரி இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் வந்து லைட் அடிச்சுக்கிட்டே வந்து கோலம் போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் டைம் ஆகி போச்சுன்னா அப்புறம் நம்ம பூஜை பண்ணுறதுக்கும் டைம் ஆகிடும்ன்றதுனால சரி கோலம் போடலாம், கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்றத கோலம் போட்டுட்டு இருந்தேன். அப்படியே என்னோட பூஜை வேலைகள் செஞ்சுக்கிட்டே ஒரு சில விஷயம்லாம் உங்க கூட வந்து ஷேர் பண்ண நினச்சேன். அதையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து அக்கா உங்களை பார்த்து தான் என்னோட வேலையாக இருக்கட்டும் பூஜையாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்து வந்து செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். என்னை பார்த்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து செய்யறதுனால எனக்குமே ரொம்ப சந்தோஷம். அதுக்காக என்னை வந்து நான் புகழ்ந்துக்கிறேன்னு சொல்லலை. எனக்கு வந்து என்னை புகழ்ந்துக்கிட்டாலே எனக்கு வந்து பிடிக்காது. ரொம்ப சந்தோஷம். நம்மளை பார்த்தியும் ஒரு சில விஷயத்தெலாம் வந்து மாற்றிக்கிறாங்க இல்லையா அப்படின்னு நினைக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எப்படி இப்படி வந்து மாறினேன் அப்படின்றத இன்னைக்கு வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். எப்படி நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருக்கட்டும், எப்படி இருந்து நான் எப்படி வந்தேன், எப்படிலாம் இந்த பூஜையை வந்து நான் செஞ்சேன் அப்படின்றத அப்படியே கொஞ்சமாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பவும் போல் வந்து ஓரளவுக்கு தான் வந்து சாமினா கும்பிடுவேன், சாமி பக்தி அப்படின்றது தான் இருந்தேன். இந்த அளவுக்குலாம் கிடையாது. அப்போ வந்து சொல்கிறேன், ஒரு வெள்ளிக்கிழமை வந்தாலே அச்சோ வெள்ளிக்கிழமை வந்துடுச்சு, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணுமே, பூஜை தான் க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நானுமே இருந்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடியா இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறமா இருக்கட்டும், அப்படிதான் வெள்ளிக்கிழமைனாலே பூஜை பண்ணணும். அன்னைக்கு ஒரு நாள் தான் சாமி கும்பிட்றது, மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதாவது கோவிலுக்கு போவோம், அந்த மாதிரி தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எப்படி வந்து மாறினேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து நான் சொல்கிறதுனா ஒன்றே ஒன்று தான், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து எந்த பூஜையாக இருக்கட்டும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே வந்து நான் வந்து சொல்லுவேன். அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போய் தான் நிறைய மாற்றங்கள் வந்து நான் வந்து எனக்குள்ளேயே வந்து மாற்றிக்கிட்டேன். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம குளிச்சுட்டு வந்து கிச்சனுக்கு போகிறது, அதுக்கப்புறம் காலையில வந்து பூஜை பண்ணுறது. அந்த நீங்கள் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டீங்கனாலே அந்த ரொட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லா ஒரு சூப்பரா வந்து செட் ஆயிடும். ரொம்ப பிடிக்கும். அது நல்லா ஒரு பாசிட்டிவா இருக்கும் இல்லையா? அந்த மாரி தான் நான் வந்து இப்பவுமே வந்து அத ஓரளவுக்கு தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். காலையிலேயே வந்து விளக்கேத்த முடியலனாலும், குளிச்சுட்டு கிச்சனுக்கு போறது, இந்த மாரி வந்து அப்படியே வந்து மாத்திக்கிட்டேன். நெறைய பேர் வந்து சொல்றீங்க இல்லையா, அக்கா காலையிலேயே வந்து குளிச்சுருவீங்களா? காலையிலேயே வந்து உங்கள மாரி தான் நானும் செய்யணும்னு நெனைக்கிறேன். ஆனா என்னால முடியல அப்படின்ட்டு. நம்மளால முடியாது எதுவுமே வந்து கிடையாது. நாம வந்து ஒரு ஒரு சில விஷயத்தலாம் வந்து நம்ம நெனச்சா கண்டிப்பா பண்ணலாம். ஆமா பார்த்துக்கலாம் போ அப்படின்னு வந்து விட்டுட்டாலே, அது வந்து நம்ம ஒரு அப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாரி விட்டுடலாம். அதால அந்த மாரி தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா, இது நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு பண்ணாலே வந்து நம்ம ஒரு ரொட்டீனா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே கண்டிப்பா வந்து முடியும். நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுலே நெறைய விஷயத்த வந்து கத்துக்கிட்டேன். அதுல ஒண்ணு வந்து காலையிலேயே எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு எல்லா வேலையும் செய்யறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு நல்ல பழக்கத்த வந்து கத்துக்கிட்டேன். அடுத்ததா வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து வேலை செய்யறதுன்றத வந்து பார்த்தீங்கன்னா, அதுலருந்து தான் எனக்கு வந்தது. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றது பண்ணி தான் இதெல்லாம் வந்து என்ன அப்படியே வந்து கன்டின்யூ வந்து பண்ணிக்கிட்டேன். அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுமே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் நான் வந்து பண்ண ஆரம்பிச்சேன்னு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். அப்ப இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தோம். அப்ப பூஜை ரூம் வந்து ஒரு ரூம்ல தான் இருக்கும் பூஜை ரூம்ன்றதுனால, அந்த அளவுக்கு என்னால செய்ய முடியல. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் நான் வந்து செய்ய ஆரம்பிச்சேன் அப்படின்றத உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து ரொம்ப நாள் எனக்கு டவுட், இது பண்ணலாமா? இதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா? ஃபர்ஸ்ட் 21 நாள் தான் வந்து செய்ய போறோம். நம்ம கன்டினியூவா பண்ணலாமா? அப்படின்னு சொல்லிட்டு நெறைய குழப்பங்கள். குழப்பி குழப்பி அதுக்கப்புறம் தான் ஒரு தீர்வு வந்து கிடைச்சு, நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றப்பலாம் அந்த அளவுக்கு யாருமே வந்து பண்ணல. இப்ப வந்து நெறைய பேர் வந்து பண்றாங்க. அப்பலாம் அந்த அளவுக்கு யாருமே பண்ணல. எனக்கு வந்து என்னன்னா, எனக்கு வந்து எப்படின்னா, அந்த கண்ணு முழிச்சாலே வந்து உடம்பு சரியில்லாம ஆயிடும். நான் வந்து ஒரு தூங்குறதே வந்து 11:30 ஆயிடும். உடனே வந்து ஒரு 4:30 மணிக்கு, இப்பயாச்சும் 4:30 மணிக்கு எந்திரிக்கிறேன். அப்போ 3:45 அந்த மாரி எந்திரிச்சு, எல்லா வேலையும் செஞ்சுட்டு பூஜை பண்றதுக்கு சரியா இருக்கும். அந்த மாரி பண்றப்ப உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா, உண்மையிலேயே வந்து என்னால அது அந்த ஒரு மிராக்கிள் தான் சொல்லலாம். அதால என்னால நம்பவே முடியல. இன்னுமே எனக்கு அந்த இப்படி நடந்தது, இது நம்ம 21ஆ நாள் கரெக்ட்டா வந்து நடந்தது. இன்னுமே வந்து என்னால நம்ப முடியல. அந்த மாரி ஒரு பவர்ஃபுல்லான டைம் வந்து சொல்லலாம். உண்மையிலேயே அந்த டைம்லாம் இப்ப நெனச்சாலுமே, எனக்கு இன்னமும் பண்ணணும், நமக்கு கேட்டதெல்லாம் குடுக்குறக்கான டைம் அது. அந்த டைம் வந்து நம்ம மிஸ் பண்றோமேன்னு தோணும். இருந்தாலுமே உடம்பு வந்து எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. கண்ணு முழிச்சாலே ஒரு நாள் இப்போ ஒரு பூஜை வந்து முக்கியமான பூஜை நாட்கள் இருக்குதுன்னா, சீக்கிரமா எந்திரிச்சாலே, அன்னைக்கு மதியானத்துலேருந்து ஒரு மாரி டயர்ட் ஆயிடுது. உடம்பு வந்து ஒரு மாதிரி ஆயிடுதுன்றதுனாலயே என்னால வந்து பண்ண முடியல. ஒரு சிலர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஏன்க்கா இப்ப பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்றது இல்லையான்ட்டு. என்னோட ஹெல்த்து உடம்பு சரியில்லாம போயிடுதுன்றதுனால தான் பண்றது கிடையாது. உண்மையிலேயே உங்களாலலாம் முடியுதுன்னா கண்டிப்பா வந்து பண்ணுங்க. ஆனா பண்றதுலயே ரொம்ப முக்கியம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட்டு வந்து எந்த வேண்டுதலா இருந்தா வைக்கிறீங்கன்னா, அது வந்து உண்மையா நீங்க வந்து நம்பணும். நடந்துட்ட மாரி நெனைக்கணும். இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 100% வந்து அத நீங்க நம்புனா மட்டும் தான் அது வந்து நடக்கும். இப்பலாம் நெறைய பேர் வந்து பண்றீங்க, எனக்கு இது நடக்கல அப்படின்னு வந்து சொல்றதுக்கான காரணமே, நீங்க ஃபர்ஸ்ட்டு வந்து அதுக்கு நடக்கும் அப்படின்றது வந்து நீங்க நம்பல. அதனால தான் வந்து நடக்க மாட்டேங்குது. கண்டிப்பா நீங்க நடக்கும்னு நெனச்சா கண்டிப்பா நடக்கும். ஆழ் மனசுல வந்து நீங்க நடந்துட்டா நெனைக்கணும். அதுவே நடக்கும். கண்டிப்பா வந்து எந்த விஷயமா இருந்தாலுமே, அத நீங்க வந்து உண்மையா வந்து ஒரு 100% நம்பிட்டீங்கன்னா, கண்டிப்பா வந்து நடக்கும். இது நிறைய பேர் வந்து ஒரு 10 நாள் வந்து பண்ணிட்டு, இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்கு. இப்போ ஒரு சில கமெண்ட் எனக்கு வந்து நான் போன பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ போடுறேன்னா, அதுலேருந்து இன்னுமே எனக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஒரு 10 நாள் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 12 நாள் தான் இருக்கு. இதுக்குள்ள நடந்துருமா? அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. எனக்கு நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வரும். இந்த மாதிரி இன்னும் ஒரு 20 நாள் தான் இருக்கு. இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்கு. நடந்துருமா நடந்துருமா நீங்களே சொல்லிட்டு ஒரு மனசுல போல நினைச்சுக்கிட்டீங்கன்னா, கண்டிப்பா வந்து நடக்கவே நடக்காது. இந்த பிரபஞ்சன்றது நம்ம நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுக்கும். அதனால நம்ம வந்து நினைக்கிறத வந்து நம்ம 100% நினைச்சா மட்டும்தான் கண்டிப்பா நடத்தி கொடுக்கும். ஏனோ தானோன்னு அது நடக்குமா நடக்காதான்னு நினைச்சா கண்டிப்பா வந்து நடத்தி கொடுக்காது. இப்போ வந்து எப்படி ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து சொல்றேன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ரோடு வந்து இருக்குன்னா வச்சுக்கோங்களேன். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். ரோட்ல வந்து நம்ம எந்திரிக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3:30 to 4. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கே வந்து இருக்காது. எந்த பஸ்ஸுமே இருக்காது இல்லையா? ஸ்ட்ரைட்டாக வந்து போயிடலாம். இதுவே நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரோட்டில் வந்து நிறைய டிராஃபிக் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து நான் 3:30 to 5:30 வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் எதுவுமே இருக்காது. நம்ம நினைக்கிறத வந்து அடையக்கூடிய வந்து நேரம். அதுவே ஒரு 6 மணிக்கு மேலே டிராஃபிக் வந்து நிறைய ஆகிடும் இல்லையா? அப்போ போயிட்டு நம்ம அந்த இடத்த வந்து போய் சேர்றதுக்கு டைம் ஆகும். அந்த மாதிரி தான் நம்ம வேண்டுதலுமே கொஞ்சம் சீக்கிரமாக நிறைவேறாம கொஞ்சம் லேட் ஆகும். அதுதான் வந்து சீக்கிரமாக நமக்கு நிறைவேறுதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். எது வந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து நம்ம கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா சரியா வந்து கேட்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ஹோட்டலுக்கு வந்து போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஹோட்டலுக்கு வந்து போனாலுமே நம்ம ஒரு 2 இட்லி ஒரு வடைன்னு வந்து சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வடையுமே எந்த வடைன்னு சொன்னாதான் நமக்கு கரெக்டாக வந்து கொடுப்பாங்க. மெது வடையா மசால் வடையா அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி கேட்கறத வந்து நம்ம சரியா கேட்டாதான் நம்ம பிரபஞ்சம் வந்து கரெக்டா வந்து கொடுக்கும். அதனால பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றவங்க சரியா வந்து அந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணாம சரியா கேட்கறத வந்து சரியா வந்து கேளுங்க. நிறைய வந்து வேண்டுதல் வைக்கலாமா, ஒரே ஒரு வேண்டுதல் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்பயுமே வந்து நிறைய கமெண்ட்ஸ். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வேண்டுதல் அந்த வைங்க, அது வந்து கேளுங்க, பிரபஞ்சத்தை கேளுங்க, கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. அடுத்ததா வந்து இன்னொரு வேண்டுதல் வந்து வைங்க. மறுபடியும் கேட்டீங்கன்னா மறுபடியும் வந்து தரப்போறாங்க. இது வந்து நிறைய பேருக்கான டவுட். இது இந்த மாதிரி தான். நான் உண்மையிலேயே வந்து அதை ஒரு மிராக்கல் டைம் தான் சொல்லியிருக்கேன். என்னால இன்னுமே வந்து நம்ப முடியல. இவர் வந்து நீ பண்ற அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு நான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அவருக்குமே வந்து நம்ப முடியல. உண்மையிலேயே 21வது நாள் தான் எங்களுக்கு நான் கேட்டதுக்கான அது வந்து நடந்தது. உண்மையிலேயே மிராக்கலா தான் இருந்தது. அதனால அந்த நேரத்தை வந்து எங்களால வந்து உண்மையிலேயே மறக்கவே முடியாது. இப்போ ஏன் அந்த விஷயத்தெல்லாம் உங்க கூட ஷேர் பண்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் எப்படி வந்து இந்த பூஜையா இருக்கட்டும் எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்றதுக்காக தான். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சாமி மேல முழு ஈடுபாடு வந்து நிறைய வந்து போச்சு. எனக்கு அதுக்கு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து எனக்கு நடக்கலைன்னா சண்டை போட்டு சாமிக்கு நான் இதுக்கப்புறம் சாமியை கும்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நான் கோச்சிக்கிட்டு சாமிக்கிட்டலாம் சண்டை போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நான் செய்வேன். எனக்கு இதை நான் கேட்டேன் நீ நடத்தியே கொடுக்கல அப்படின்ற மாதிரி தான். அதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலேயே வந்து மகாலட்சுமி பூஜையா இருக்கட்டும், லட்சுமி குபேர பூஜை, எல்லா பூஜை மேலேயும் ஒரு முழு ஈடுபாடு வந்து வந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த பூஜையா இருக்கட்டும் எல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். எந்த பூஜையா இருந்தாலுமே உங்களுக்கு முழு ஈடுபாடோட செஞ்சாதான் அது வந்து அடுத்ததா செய்யறதுக்கான ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதுக்காக நான் சொல்றேன்னா, இப்போ ஒருத்தவங்கள பார்த்து வந்து செஞ்சீங்கன்னா, அது வந்து பார்த்து செஞ்சோம் அப்படின்ற மாரி தான் உங்களுக்கு வந்து போயிடும். இதுவே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு முழு ஈடுபாடோட செஞ்சீங்கன்னா தான், உங்களுக்கு அடுத்தடுத்து செய்யறதுக்கான ஒரு ஈர்ப்பு வந்து வரும். ஏன்னா நான் எதுக்காக நான் வந்து சொல்றேன்னா, அவங்க செய்றாங்க அதனால நான் செஞ்சேன் அப்படின்னு இல்லாம, உங்களுக்கு வந்து உள்ள இருந்து வந்து நீங்க வந்து செய்யுங்க. எந்த பூஜையா இருக்கட்டும், எதா இருந்த எல்லா விஷயமே, எந்த வேலையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நான் சொல்றேன். எல்லாமே எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வர்றது கிடையாது. ஒரு சில விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் மாறுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நானுமே வந்து சோம்பேறியா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கு வந்து மாறியிருக்கேன். இன்னைக்கு காலையில சுக்கிரவார பூஜை பண்றதுக்கு நைட்டே கொஞ்சம் கல்லை வந்து ஊற வச்சிருந்தேன். அதுதான் பிரசாதமா வந்து வச்சிருந்தேன். இன்னைக்கு பூவெல்லாம் கொஞ்சம் இருந்ததுன்றதால, சரி மகாலட்சுமி தாயாருக்கு 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக மகாலட்சுமி தாயார் சிலை, அதுக்கப்புறம் கோமாதா, அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், இது 3த்துக்குமே வந்து சாமந்தி பூவால் அர்ச்சனை பண்ணி இன்னைக்கு காலையில சுக்கிரவார பூஜை வந்து முடிச்சிருந்தேன். இந்த சுக்கிரவார பூஜையுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்பதான் எனக்குமே தெரிய வந்தது இந்த சுக்கிரவார பூஜை பற்றி. இந்த மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த டைமிங் வந்து ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வந்து இந்த சுக்கிரஹோரை பூஜை வந்து சுக்கிரஹோரைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க மூலியமா தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த சுக்கிரவார பூஜை வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா இருக்கும் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேன். காலையில 6 to 7 வந்து பூஜை பண்றது. இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே அது அப்படியே நம்ம தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே அப்படியே வந்துடலாம். அந்த மாதிரி தான் காலையில எப்பயுமே 6 to 7 வந்து பூஜை பண்றது அப்படின்றது அப்படியே வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை வேலையை முடிச்சுட்டு எப்பவும் போல் என்னோட விளாக்ஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். காலையில் பூஜையை முடிச்சுட்டா அடுத்தது வந்து சமையல் தான். இன்றைக்கி அந்த சமையல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து செய்ய போகிறது கிடையாது. பசங்களுக்கு கொஞ்சம் தக்காளி சட்னி, குட்டி தோசை இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டு, சாம்பார் வைக்கிறதுக்கு சாம்பார் வந்து 2 நாளுக்கு முன்னாடி என்னவோ வச்சேன் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு கடையல் மாதிரி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக அதான் வந்து செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வெயில் நாள் ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நிற்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேர்த்து வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்குன்றதால காலையிலே வந்து சமையல் வேலை முடிச்சிடலான்ட்டு தான் இந்த பாசி பருப்பை வந்து எங்கள் வீட்டில் வந்து வேக வச்சு கொடுத்தா வந்து அதிகமாக வந்து சுண்டல் மாதிரி வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்றதால இன்றைக்கி பாசி பருப்பு கடையல் மாதிரி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக வச்சுருந்தேன். கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி போட்டு வச்சா நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் செஞ்சுருந்தேன். ஏதோ வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை, சுமாராக இருந்தது அன்னைக்கு. இந்த வருஷம் வெயில் வந்து ரொம்ப வெயில் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் போல இருக்குது. ஏன்னா இன்னும் ஏப்ரலே வந்து ஸ்டார்ட் ஆகலை, மார்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புது. நிறைய வந்து தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த வெயில் நாள் வந்து ஒரு விதத்தில் வந்து சந்தோஷப்படுறதா இருக்கும் வெயில் நாளில் வந்து. ஏன்னா அந்த பலாப்பழமாக இருக்கட்டும், மாம்பழம், ஒரு சில ஜூஸ் ஐட்டம், அந்த நுங்கு இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதெல்லாம் வந்து அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து சாப்பிட்டுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து எப்படி வந்து கடவுள் வந்து எப்படிலாம் வந்து படைச்சிருக்காங்க பாருங்களா. ஒரு சிலதெல்லாம் வந்து இந்த வெயில் நாள் டைம்ல தான் வந்து நம்ம சாப்பிட்டு வந்து சூடை வந்து தணிச்சிக்கிற மாதிரி ஒரு சிலதான் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்ததான் மழை சீசன்ல வந்து என்ன அப்போ என்ன சாப்பிட்டா என்ன வந்து உடம்புக்கு நல்லதோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. உண்மையிலேயே அந்த இயற்கையை நினைச்சா வந்து வியப்பாதான் இருக்கு ஒரு சிலதெல்லாம் வந்து நினைச்சாலே. எது சாப்பிட்றோமோ இல்லையோ அந்த வெயில் நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணி குடிக்கணும். இவ்வளோ சொல்றேன், நானே வந்து அதிகமாக வந்து தண்ணியை குடிக்க வந்து மறந்தே போயிடுவேன். வேலை செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு எப்பயாச்சும் நான் நினைக்கிற டைம் வந்து ஒரு அரை சொம்பு, ஒரு சொம்பு இந்த மாதிரி வந்து குடிச்சுப்பேன். மற்ற டைம் வந்து வேலை செய்கிற பிஸிலேயே வந்து தண்ணி குடிக்கிறதே வந்து மறந்துடுவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தண்ணியே குடிக்கலையேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சொம்பு தண்ணியை எடுத்து அப்படியே அண்ணாந்து ஒரே வாயாக வந்து ஊற்றிக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி தண்ணி வந்து நிறைய குடிக்கணும் இல்லையா அந்த வெயில் நாள் டைமில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் வந்து நான் ஒரு பாட்டில் வந்து 2 1 லிட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 வாட்டி 3 வாட்டி குடிச்சு காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் ஊற்றி ஊற்றி வச்சுப்பேன். இப்போ வந்து சொம்பாலே சரி மட்டும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு வந்து குடிக்கிறதுக்கே சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தண்ணி வந்து நிறைய குடிக்கிறதில்ல. ஆனால் தண்ணி வந்து நிறைய குடிக்கணும் இந்த வெயில் நாளில் வந்து. ஒரு சிலர் வீட்டில் வந்து இந்த வெயில் நாள் வந்தாலே வந்து ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வந்து ஐஸ் வாட்டர் வந்து வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வேலையே வந்து கிடையாது. ஃப்ரிட்ஜு தண்ணி மட்டும் எவ்வளோ வெயில் வந்து காஞ்சாலுமே ஐஸ் வாட்டர் மட்டும் எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்து வைக்க மாட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா பசங்களும் வந்து குடிக்கக்கூடாது, நாங்களும் வந்து குடிக்க மாட்டோம், அவருக்குமே வந்து பிடிக்காதுன்றதால ஃப்ரிட்ஜில் வந்து தண்ணி வச்சு குடிக்கிற பழக்கமே எங்களுக்கு கிடையாது. எங்கள் மாமியார் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி வச்சு குடிச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் நாங்கள் இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஒன்று ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு குடிக்கிறதே வந்து விட்டுட்டோம். அது மாதிரி குடிக்கக்கூடாதுன்றதுக்காகவே. பாசிப்பருப்பு கடையிலுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. சும்மா பாசிப்பருப்பு வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் வந்து போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு மல்லி, வரமிளகாய், ஜீரகம் இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிட்டு அப்படியே வந்து இறக்கி வச்சுட்டேன். இப்படி தான் இருந்தது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. ஏதோ சுமாராக புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருந்தேன், ஏதோ அன்றைக்கி வந்து சுமாராக இருந்தது. அப்புறம் சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, என்ன அக்கா வந்து எப்பவுமே காலையில் தோசை இட்லி இதே வந்து செஞ்சிட்ருக்காங்கன்னு. கடையில் வந்து ஆளுங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னால் காலையில் இதான் வந்து செஞ்சால் தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. சப்பாத்திலாம் போட்டு எடுத்துகிட்டு அதெல்லாம் வந்து செய்யறதுக்குலாம் எனக்கு டைம் இருக்காது. அதனால் ஆளுங்களுக்குன்றப்ப பார்த்தீங்கன்னா தோசை இட்லி தான் வந்து கரெக்டாக இருக்கிறதுனால எப்பவுமே காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசை இட்லி தான் இருக்கும். அதுக்குன்னு சட்னி அரைக்கிறது வந்து தான் எனக்கு ரொம்ப காலையில் ஒரு சட்னி நைட்டு ஒரு சட்னி அரைக்க போகிறப்ப தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா காலையில் அரைக்கிறதுக்கு என்ன அரைக்கிறதுன்னு யோசிப்போம் இல்லையா? ஆனால் 2 வேளையும் எனக்கு சட்னி அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மண்டையை வந்து பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் என்ன சட்னி அரைக்கிறதுன்ட்டு. நாங்கள் வந்து 3 வேளையுமே சாப்பாடு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன், மதியானம் வந்து சாப்பாடு, நைட்டு வந்து டிஃபன் இந்த மாதிரி செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா 3 வேளையுமே சாப்பாடு. அதுவும் சின்ன பசங்களாம் கிடையாது, பெரிய ஆளுங்கன்றதால பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இட்லி தோசைன்றப்ப தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்றதால எப்பவுமே இதான் எங்கள் வீட்டில் இருக்கும். இதுதான் என்னோட வெள்ளிக்கிழமை ரொட்டீன் விளாக். இதோட அந்த விளாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.